ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம கார்டன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா ஆனியன் அதுவாக வளர்ந்துச்சுப்பா. இது வேஸ்ட்டான பொருள்லாம் இதில் நம்ம போடுறோம்ல, அதனால் அதுவாக வளர்ந்துருக்கு. மிளகாய் கன்று, கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா எப்போ எப்பயே போட்டது, அது இங்கே ஒன்று வளர்ந்துருக்கா. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று வளர்ந்துருக்கு. இங்கேயும் ஆனியன் வளர்ந்துருக்கு பாருங்கள். இங்கேயும் இருந்தது, நான் தான் அது வேண்டாம் அப்படின்ட்டு பிடுங்கிட்டேன். நம்மளோட பிரண்டை செடி பார்த்திங்கன்னா நல்லா துளிர் விட்டுருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஹைட்டாக வந்து வளர்ந்துருக்கு இவ்வளோ தூரம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன செடி தெரியுமா? அவக்கோடா மரம். இது வந்து அந்த பழம் சாப்பிட்டுட்டு விதையை வந்து நான் தண்ணியிலே ஒரு ஒன்றரை மாதமாக போட்டு வச்சுருந்தேன். பல்லு குத்துற குச்சி இருக்கு இல்லையா, அது ரெண்டு சைடும் குத்தி வச்சோம்னா செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதமாக வச்சுருந்தேன். அவ்வளோ நாள் வைக்க வேண்டாம், நான் இருந்தாலும் தண்ணியிலே போட்டு வச்சுருந்தேன். ஃபுல்லாக பாருங்கள், மரம் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா கத்தாழை செடி தான். இன்றைக்கி தண்ணி இதுக்கு மட்டும் விடலை, அதனால் இந்த மாதிரி இருக்குது. ரோஸ் செடி, இது வந்து என்ன கலர் பார்த்திங்கன்னா ரெட்டு, நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்க. இதுவும் இதுவும் சேமாக வாங்கிட்டு வந்தது தான். இது ஒரே ஒரு ரோஸ். இந்த ரோஸ் நான் இன்னும் பறிக்கவே இல்லைப்பா. நம்ம ஷார்ட்ஸில் கூட எல்லோரும் பார்த்துருப்பீங்க. க்யூட்டாக இருக்குல்ல, அதனால் அப்படியே இருக்குது செடியிலே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட தூதுவளை வந்து ரொம்ப காஞ்சி போயிடுச்சு, ஏன்னு தெரியல, கிளைமேட்டுக்கு அப்படி இருக்கான்னுட்டு. கத்தாழை செடி பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. இது ஒன்று தான்ப்பா குட்டியாக இந்த சைஸ் இருக்கிறப்போ இந்த சைஸ் இருக்கிறப்போ வச்சது, நல்லா அழகாக வளர்ந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்குது இதில். ஃபஸ்ட்டு வச்சது, இதுக்கப்புறம் இதெல்லாம் வளர்ந்தது. பேக் சைடு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜானி வந்திருக்கான். ஜானி ஜானி இங்கே பார். ஜானி வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே கூப்பிட்டேன், இப்போ தான் இங்கே வ வந்திருக்கானே. மாடியில் படுத்திருந்தான், ஓடி வந்து இங்கே படுத்துட்டான். ஜானி இங்கே பாருடா, டேய்.
தூங்க போகிறாராக்கோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட கார்டன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் செடி தான் நானும் வச்சுருக்கேன். இந்த கலர் ரோஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ரெட்டு. இது பூ பூத்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் எல்லாருக்கும்.